நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் காந்திபுரம் குடியிருப்பு பகுதியில் வீட்டின் வாசல் பகுதியில் காட்டெருமைகள் முகாமிட்டு குடியிருப்பு வாசிகளை அச்சுறுத்தி வருவதால் வீட்டை விட்டு பதறிய நிலையில் வெளியே வந்து செல்வதாக கவலை. குழந்தைகள் இருப்பதனால் பெரும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன் காட்டெருமைகளை விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டெருமைகள் கூட்டம் குடியிருப்பு பகுதியில் முகாமிடுவதும் நகர்ப்பகுதியில் உலா வருவதும் வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் கால்நடைகளையும் பொதுமக்களையும் தாக்குவது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானலில் முக்கிய குடியிருப்பு பகுதிகளில் ஒன்றான காந்திபுரம் குடியிருப்பு பகுதி உள்ளது. இப்பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இதனை அடுத்து இந்த பகுதியில் காட்டெருமைகள் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து முகாமிட்டு வருவது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் இப்பகுதியில் முகாமிடும் காட்டெருமைகள் வீட்டின் வாசலில் முகாமிட்டு வீட்டில் இருக்கும் நபர்களை அச்சுறுத்தி வருவதுடன் அவர்களை தாக்குவது போல் அதிவேகமாக வந்து செல்கிறது. இதனால் இப்பகுதி குடியிருப்பு வாசிகள் அச்சமடைந்து வீட்டை விட்டு பதறிய நிலையிலேயே வெளியே வந்து செல்கின்றனர். மேலும் குழந்தைகள் வீட்டில் இருப்பதால் பெரும் அசம்பாவிதம் ஏற்படும் சூழல் ஏற்பட்டு இருப்பதாக இப்பகுதி குடியிருப்பு வாசிகள் கவலை தெரிவிக்கின்றனர். இதனை வனத்துறையினர் கவனம் செலுத்தி காட்டெருமை காந்திபுரம் குடியிருப்பு பகுதியில் முகாமிடுவதை தடுப்பதுடன் கூடுதலாக வேட்டை தடுப்பு பணியாளர்களை பணியில் அமர்த்தி காட்டெருமைகளை குடியிருப்பு பகுதியில் முகாமிடுவதை தடுக்க முன்வர வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வனத்துறைக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் குல் சுரேஷ்.